கற்று தந்து நடத்துகிறீர், கண்டித்து உணர்த்தி போதிக்கிறீர். ஆவியானவரே, தூய ஆவியானவரே, ஆவியானவரே, தூய ஆவியானவரே. பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜெப வேளை முழுவதையும் நீர் ஆளுகை செய்யும், எனக்கு கற்றுக் கொடுத்தருளும். உம்முடைய வசனத்தால் என்னை நிரப்பும். வசனத்தை போதிக்க இருக்கிற இந்த வேளையிலே உம்முடைய மக்களோடு நீர் பேச வேண்டி ஒப்பு கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இந்த வசனத்தை கேட்க இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆட்கொள்ளும். தவறு செய்யும் பொழுது கண்டித்து உணர்த்தி திருத்தும், நல்வழிப்படுத்தும். விதைக்கப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் மக்களுடைய மனங்களிலே வேரூன்றி முப்பது மடங்காக, அறுபது மடங்காக, நூறு மடங்காக பலன் கொடுக்க செய்ய வேண்டி தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, யார் காலடியில் நீ விழுந்து கிடக்கின்றாய் என்ற தலைப்பிலே இறை வசனங்களை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். பிரியமானவர்களே, சுயநலமிக்க இந்த உலகத்திலே மனிதன் தான் விரும்புவதை பெற்றுக்கொள்வதற்கு யாருடைய காலடியில் விழுவதற்கும் தயாராயிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு உதவி பெற அரசியல்வாதிகள் காலடியிலும், பதவி பெற அதிகாரத்தில் இருப்பவர்கள் காலடியிலும், தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக பணம் படைத்தவர் கால்களிலும் விழுந்து கிடக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஏன், எதிரிகள் காலடியில் கூட விழுவதற்கு மனிதன் வெட்கப்படுவது கிடையாது. இந்த இறைவசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நீங்கள் யார் காலடியில் விழுந்து கிடக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து அந்த இடத்திலிருந்து எழுந்து யார் காலடியில் விழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்க உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். ஹல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, உலக முடிவிலே என்னென்ன காரியங்கள் நடக்கும் என்பதை விளக்கக்கூடிய திருவிவிலியத்தின் இறுதி புத்தகமாகிய திருவெளிப்பாட்டினை இயேசு மிகவும் அன்பு செய்த இறுதி உணவிலே இயேசுவின் மார்பிலே சாய்ந்திருந்த சீடனாகிய யோவானுக்கு ஒரு வானதூதர் எழுதச் சொல்லி சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது யோவான் என்ன செய்தார் தெரியுமா?
திருவெளிப்பாடு பத்தொன்பது பத்தினை வாசிக்க கேட்போம். நான் வானதூதரை வணங்கும் பொருட்டு அவரது காலடியில் விழுந்தேன். ஆனால் அவரோ, என்னிடம் வேண்டாம், இயேசுவுக்கு சான்று பகர்ந்த உனக்கும் உன் உடன்பிறப்புகளுக்கும் நான் உடன் பணியாளனே, கடவுளை மட்டுமே நீ வணங்க வேண்டும் என்றார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, வானதூதர்களை நமக்கு உடன் பணியாளர்களாகத்தான் கொடுத்திருக்கிறாரே ஒழிய அவர்களை வணங்குவதற்கோ ஆராதிப்பதற்கோ அல்ல என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறேன். பிரியமானவர்களே, இதை இன்னும் உறுதிப்படுத்துவதற்காக திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்று பனிரெண்டினை வாசிப்போம். நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இப்போ புரியுதுங்களா வானதூதர் ஆண்டவர் நமக்கு எதுக்கு கொடுத்திருக்கிறாருன்னு? வானதூதர்கள் நம் வாழ்க்கை பாதையில் நம்மை பாதுகாக்கும்படி கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள், நமது உடன் பணியாளர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். அதனால தூதர்களுக்கு தேர் தூக்குவது, மாலையிடுறது, தூபம் காட்டுறது, கொடிமரத்தை சுத்தி சுத்தி வர்றது, இதெல்லாம் தவறு, பாவம் என்பதை இன்றைக்கு திண்ணமாய் அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். அப்போ உன்னுடைய துதியும் புகழ்ச்சியும் யாருக்கு செலுத்த வேண்டும், உன்னுடைய ஆராதனை யாருக்கு செலுத்த வேண்டும் என்பதை பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம் இரண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்களை வாசிக்க கேட்போம். இயேசுவின் பெயருக்கு விண்ணவர், மன்னவர், கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். ஆகவே பிரியமானவர்களே, உங்களுடைய துதி, ஆராதனை, உங்களுடைய வணக்கம், புகழ், மாட்சி, மகிமை எல்லாம் யாருக்கு? விண்ணுக்கு மண்ணுக்கு ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே என்பதை இன்றைக்கு சின்னமாய் அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். காரணம், வேதம் சொல்கிறது, இவரால் அன்றி, அதாவது இயேசுவால் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இரண்டாவதாக திருத்தூதர் பணிகள் பத்தாம் அதிகாரத்திலே ஒரு நிகழ்வினை நாம் வாசிக்கின்றோம். செசரியா நகரில் கொர்னேலியு என்ற ஒரு நூற்றுவர் தலைவன் இருந்தான். அந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்றால் தெய்வ பயம் உள்ளவன், நல்ல மனிதன். ஒரு நாள் அவர் பிற்பகல் மூன்று மணி வேளையிலே ஜெபம் செய்து கொண்டிருந்த பொழுது வானதூதர் அவருக்கு காட்சி கொடுத்து யோப்பாவுக்கு ஆள் அனுப்பி பேதுருவை வரச் சொல்லும் என்று சொல்லி சொன்னார். இதை கேட்டதும் கொர்னேலியு ஆள் அனுப்பி பேதுருவை வர செய்தார். பேதுரு வந்ததும் கொர்னேலியு என்ன செய்தார் தெரியுமா? திருத்தூதர் பணிகள் பத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது வசனங்களை வாசிக்க கேட்போம்.
பேதுரு உள்ளே வரவே கொர்நேலியு அவரை எதிர்கொண்டு போய் அவர் காலில் விழுந்து வணங்கினார். பேதுரு, எழுந்திடும், நானும் ஒரு மனிதன்தான் என்று கூறி அவரை எழுப்பினார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, பேதுரு யார் தெரியுமா? திருச்சபையின் முதல் போப்பாண்டவர். அவர் சொல்லியிருக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் என் காலடியிலே இருப்பா, உனக்கு நிறைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எழுந்திடும், நானும் மனிதன்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு பணத்திமிரினால், அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது என்ற ஆணவத்தினால் எத்தனை பேரை உங்கள் காலடியில் விழ வைத்திருக்கிறீர்கள் என்பதை சற்று அலசி ஆராய்ந்து பாருங்கள். கடவுளின் சாயலில் படைக்கப்பட்ட மனிதனை உங்கள் காலடியில் விழ வைக்க உங்களுக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை என்பதை இன்றைக்கு திண்ணமாய் அறிந்து கொள்ளுங்கள். அப்படி யாரையாவது உங்கள் காலடியில் விழ வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்து மன்னிப்பு கேளுங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, அரசியல்வாதிகள், அதிகாரிகள், பணக்காரர்கள், மருத்துவர்கள் மற்றும் மந்திரவாதிகள் காலடியில் விழுந்து கிடக்கிறீர்கள் என்றால் இன்றைக்கே இப்பொழுதே எழுந்திருங்கள். நீங்கள் விரும்பும் அனைத்தையும் கொடுக்க வல்லவரிடம் திரும்புங்கள். அவர் காலடியில் விழுங்கள். மன்னிப்பு கேட்டு கதறி அழுங்கள். நிச்சய நிச்சயமாக ஆண்டவர் இயேசு உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு புது வாழ்வு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அவரிடம் இன்றைக்கு அவருடைய பாதத்திலே விழுந்து மனம் திரும்புவீர்களா? ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். நீங்கள் யார் காலடியில் விழ வேண்டும் என்பதை உங்களுக்கு விளக்க லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து ஒரு நிகழ்வை நாம் வாசிக்கின்றோம். இயேசு பரிசேயர் வீட்டிற்கு உணவருந்த போகிறார் என்று அறிந்த ஒரு பாவியான பெண் என்ன செய்தாள் தெரியுமா? வசனம் முப்பத்தி எட்டை வாசிப்போம். இயேசுவுக்கு பின்னால் கால்மாட்டில் வந்து அவர் அழுது கொண்டே நின்றார். அவருடைய காலடிகளை தம் கண்ணீரால் நனைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அக்காலடிகளில் நறுமண தைலம் பூசினாள். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, இந்த பெண்மணி பாவ வாழ்க்கை வாழ்ந்தவள். அதாவது வில்லியம் சொல்ற பாவியான பெண் என்று சொல்லி தன்னுடைய பாவத்தை உணர்ந்து மனம் வருந்தி ஆண்டவருடைய பாதத்திலே அழுது கண்ணீர் சிந்தி அவருடைய காலடிகளை தன்னுடைய கண்ணீரால் கழுவி தன்னுடைய கூந்தலால் துடைத்து நறுமண தைலம் பூசினாள் என்று சொல்லி வாசித்தோம். அதன் பிறகு நீங்க தொடர்ந்து வாசிக்கும் பொழுது நிறைய காரியங்கள் வரும். கடைசியா ஆண்டவர் இயேசு என்ன சொல்கிறார் என்றால், இவள் மிகுதியாக அன்பு காட்டினதனால் இவளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லி அவருடைய பாவத்தை மன்னித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீ எந்த பாவத்தில் விழுந்து கிடக்கிறாயோ, ஒருவேளை அது விபச்சாரமாயிருக்கலாம், ஆபாச படங்களாயிருக்கலாம், ஓரின சேர்க்கையா அல்லது லிவிங் டுகெதரா, நீ விட முடியாத பாவங்கள் எதுவாயிருந்தாலும் இன்றைக்கு இந்த பெண்மணியைப் போல இயேசுவின் பாதத்திலே விழுந்து கதறி, ஆண்டவரே பாவி என்னை மன்னியும் என்று சொல்லி இந்த கண்ணீரை அவருடைய பாதத்திலே சிந்தி ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்றுக் கொள்வீர்களா? அவருடைய பாதங்களை பற்றி கொள்வீர்களா? ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். சாமுவேல் முதல் புத்தகம் முதல் அதிகாரத்திலே அண்ணாவினுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கிறோம். இந்த அண்ணா மலடி என்று சொல்லி சமுதாயத்தால் வெறுத்து ஒதுக்கப்பட்டவள். அவமானங்களை அனுபவித்த இந்த அண்ணா என்ன செய்தாள் தெரியுமா? ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்து நொந்து போன தன்னுடைய உள்ளத்தை ஆண்டவருடைய பாதத்திலே கொட்டினாள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இப்படி குழந்தை பாக்கியமின்மையால் அல்லது வேலை வாய்ப்பின்மையால் அல்லது திருமண வயது வந்தும் திருமணம் நடக்காத காரணத்தால் இன்றைக்கு பலரால் வெறுத்து ஒதுக்கப்பட்டு பலவாறு அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கிறீர்களா? உள்ளம் நொந்து போய் ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்து இந்த அண்ணாவை போல உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனைகள் அத்தனையையும் அவருடைய பாதத்திலே கொட்டுவீர்களா? அண்ணாவை ஆண்டவர் ஆறு குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கு உங்களுடைய குறைவுகள் அத்தனையையும் நிறைவாக்க வல்லவர் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு அவருடைய பாதத்திலே விழுந்து கதறி அழுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, ஏனென்றால் இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்தபோது பல்வேறு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பேய் தொல்லையினால் அவதிப்பட்டவர்கள், தாம் நேசித்தவர்களை இழந்தவர்கள், பாவத்திற்கு அடிமையானவர்கள் என்று எல்லாரும் இயேசுவிடம் வந்தார்கள். வந்த அத்தனை பேரும் இயேசு கொடுத்த சுகத்தை பெற்றார்கள், விடுதலையை பெற்றுக்கொண்டு சென்றார்கள். பிரியமானவர்களே, இதுவரையிலும் நீங்கள் யாருடைய காலடியில் விழுந்து கிடந்திருந்தாலும், ஒருவேளை அது மனிதரோ புனிதரோ வானதூதரோ பில்லி சூனியம் செய்பவரோ பாவம் செய்ய தூண்டுபவரோ, யாருடைய காலடியில் நீங்க விழுந்து கிடந்திருந்தாலும் இப்பொழுது எழுந்திருங்கள், என் இயேசுவின் பாதத்தில் விழுங்கள், ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள், அவர் விடுதலை கொடுப்பார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். அவருடைய பாதத்திலே விழுந்து சொல்வீர்களா? இயேசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே, எந்த நாளும் ஆனந்தமே. பாதம் அமர்ந்து கண்ணீர் சிந்தி கதறி அழுதிடுவேன் நான், கதறி அழுதிடுவேன். இயேசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே, எந்த நாளும் ஆனந்தமே.
அப்படியே இயேசுவினுடைய பாதத்திலே முழந்தாள் படியிட்டு இன்றைக்கு அவருடைய பாதத்தை பற்றி கொண்டு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? வாருங்கள், ஜெபிப்போம். இயேசு சுவாமி, நாங்கள் செய்த பாவங்களுக்காக அடிக்கப்பட்டவரே, நாங்கள் செய்த அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டவரே, எம்மை நலமாக்கும் தண்டனையை ஏற்றுக்கொண்ட தெய்வமே, உம்மை ஆராதித்து போற்றி மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய துதி, கனம், மகிமை, மாட்சிமை, மகத்துவம் அத்தனையையும் உமக்கே செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள பல மனிதர்கள் காலடியிலே நாங்கள் விழுந்து கிடந்தோம் ஆண்டவரே. எங்களுக்காய் யாவற்றையும் செய்ய வல்லவர் நீர் ஒருவர் உண்டு என்ற உண்மையை நாங்கள் மறந்து போய் வாழ்ந்த நேரங்களுக்காய், மறந்து போய் வாழ்ந்த நாட்களுக்காய் எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனிமேல் எங்கள் வாழ்வின் எல்லா சூழல்களிலும் உமது பாதத்தை பற்றி கொண்டு உம்மையே நம்பி வாழக்கூடிய கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டி எங்களை உம்முடைய வல்லமையுள்ள கரத்தின் கீழ், உம்முடைய பாதத்தின் கீழ் ஒப்பு கொடுத்து துதித்து ஸ்தோத்தரித்து எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்து புது வாழ்வு கொடுத்து எங்களை எழுந்து நடக்கச் செய்ய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. Praise Lord.